நடிகை சாக்ஷி அகர்வால் ஒரு பன்முக தன்மை கொண்ட கலைஞர் ஆவார். சாக்ஷி அகர்வால் ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல் அழகி ஆவார். இவர் தமிழ், கன்னடம் மற்றும் மலையாள திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. சாக்ஷி அகர்வால் மாடலிங் துறையில் தனது வாழ்க்கையை தொடங்கினாங்க. பின்னர் திரைப்படங்கள் நடிக்க தொடங்கினாங்க. இவங்க பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் பங்கேற்றாங்க. சாக்ஷி அகர்வால் ஜூலை 20, 1990 அன்று உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள அல்மோராவில் பிறந்தார். இவரது தந்தை ராஜஸ்தானை சேர்ந்தவர் மற்றும் தாய் பஞ்சாபை சேர்ந்தவர். சாக்ஷி அகர்வால் சென்னையில் வளர்ந்தார். இவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்பத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். பின்னர் சேவியர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்டில் ABA படித்தார். சாக்ஷி அகர்வால் 2013ஆம் ஆண்டு ராஜா ராணி திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானாங்க. இந்த படத்தில் அவங்க ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பாங்க. பின்னர் அவர் சாஃப்ட்வேர் கந்தா, யோகன், ஆத்யன் போன்ற படங்களில் நடித்திருப்பாங்க. 2018ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் நடித்த காலா திரைப்படத்தில் சாக்ஷி அகர்வால் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த படம் அவருக்கு பரவலான கவனத்தை பெற்று தந்தது. தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான நடிகை சாக்ஷி அகர்வால் திரைப்படங்களில் பெரிய அளவு நடிக்கவில்லை என்றாலும் பிக் பாஸ் மற்றும் சமூக வலைத்தளங்களில் தனது கிளாமர் புகைப்படங்கள் மூலம் பிரபலமானார். சமீபத்தில் அளித்த பேட்டியில் விஜய் பட இயக்குனர் Atlee குறித்தும் அவர் தனது வாழ்க்கையை எப்படி நாசப்படுத்தினார் என்பது குறித்தும் பேசியிருக்கிறார். ராஜா ராணி திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்த போது 15 நாட்கள் படப்பிடிப்பு இருக்கும் என்றும் நிறைய காட்சிகள் இருக்கும் என்றும் கூறினார். ஆனால் படத்தில் 10 வினாடிகள் மட்டுமே வரும் காட்சியில் நடித்தேன். அந்த காட்சி தனது சினிமா வாழ்க்கையை நாசப்படுத்திவிட்டது என்று சாக்ஷி கூறியுள்ளார். அந்த கதாபாத்திரத்தில் ஏன் நடித்தேன் என்று இப்போது கூட வருத்தப்படுகிறேன். அந்த வலி எனக்கு இன்னும் இருக்கிறது. எந்த நடிகையும் இப்படி ஒரு காட்சியில் நடிக்க மாட்டார்கள். அந்த காட்சியில் நடித்ததால் எனக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்காமல் போனதற்கு காரணமாக இருக்குமோ என்று சந்தேகப்படுகிறேன் என்று சாக்ஷி தனது வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறார். 15 நாட்கள் படப்பிடிப்பு என்று கூறி 10 வினாடி காட்சியில் நடிக்க வைத்து தனது சினிமா வாழ்க்கையை இயக்குனர் Atlee காலி செய்துவிட்டார் என்று சாக்ஷி குற்றம் காட்டினார். சாக்ஷியின் பேச்சை கேட்ட ரசிகர்கள் அவருக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். சினிமாவில் இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்தான். பொதுவாக நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹீரோஸ் அண்ட் ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து நிறைய சீன்ஸ் நடித்தாலுமே அந்த சீன் எல்லாமே வெட்டப்பட்டு மொத்தமாக 5 நிமிஷம் வந்தவங்களாம் இருக்காங்க. இவங்க ஆரம்பத்தில் இந்த மாதிரி 10 செகண்ட் வந்தது பெரிய விஷயம். அதுவும் ராஜா ராணிலாம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். அட்லியோட கரியரில் முதல் படம்ன்றதுனால அந்த படத்தை பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ண போல், இல்லை பார்த்து பார்த்துனா ரொம்ப கான்ஷியஸ் தான் சொன்னேன், மற்ற படத்தை பார்த்து சொல்ல. ஸோ அந்தளவுக்கு வந்து டெடிக்கேஷனாக பண்ண படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரோல் கிடைத்த மிகப்பெரிய விஷயம். அதனால இவங்களுக்கு பட வாய்ப்பு கம்மியாச்சு சொல்கிறது உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ள விஷயம் சொல்லலாம். சாக்ஷி அகர்வாலை பொறுத்த வரைக்கும் இவங்க சினிமாவில் விட பிக் பாஸ் செம்மையாக ஃபேமஸ் ஆனாங்க. அதை தாண்டி கிளாமரான ஃபோட்டோலாம் போட்டு எப்படியாவது வாய்ப்பு தேடலான்னு பார்த்தாங்க. ஆனால் அவங்க பெருசாக வாய்ப்பு இல்லாததுனால அவங்க திருமணம் பண்ணி இப்போ செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ இவங்க நடித்த படங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது. அதை தாண்டி சொந்த ப்ரொடக்ஷன் வச்சு ஒரு படம் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதை தாண்டி இவங்க சினிமாவில் சாத்திய சாதனைகள் பெருசாக இல்லாதனால இவங்களை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் கிடையாது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸ் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சிட்டி ஜங்ஷன் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.